அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் செஞ்சுட்ருக்கோம். நம்ம நடவு பண்ணி வச்சுருக்கக்கூடிய புடலங்காய் தோட்டம் அது பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளுடைய பீர்க்கங்காய் தோட்டம். பீர்க்கங்காய் தோட்டத்தை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா களைகள் வந்து மிக பெரும் அளவுக்கு முளைச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் முதல்ல நம்ம புடலங்காய் செடிகள் நடவு பண்ணோம். அதில் வந்து சரியாக வராதனால இப்போ நம்ம திரும்பி பீர்க்கங்காய் செடிகள் நடவு பண்ணிக்கோம். அதனால் வந்து அதிகமான அளவுக்கு களைகள் முளைச்சிருக்கு. இதில் அந்த எட்டு நாட்கள் நம்ம நிலத்தில் நடவு பண்ணி இன்றைக்கி எட்டாவது நாள். இந்த எட்டாவது நாட்களில் நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இதை செடிகள் நடவு பண்ணி இன்றைக்கி எட்டு நாட்கள் ஆகுது நண்பர்களே. கொடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மீசை கொடிகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் மீசை கொடிகள். இந்த கொடிகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. பக்க கிளைகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து பக்க கிளைகள் நம்ம வெட்டணும். செடிகளை கட்டிட்டு தான் இதெல்லாம் வெட்டணும். ஏன்னா பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா நம்மளுடைய செடிகளில் வந்து நமக்கு பெருமளவுக்கு டேமேஜை கொடுத்துருன்றது தான் ஒரு விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பரவலாக செடிகள் வந்து ஒரு எட்டாவது நாள்லேயே நமக்கு கொடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இரண்டு நாட்கள் போச்சுன்னா மொத்த செடிகளுமே கொடிகள் வர ஆரம்பிச்சிடும். ஒரு அற்புதமான அளவுக்கு செடிகளுடைய வளர்ச்சி இருக்குது. நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் வந்து விஎன்ஆர்லேருந்து ரஜினின்ற ரகத்தை நடவு பண்ணோம். இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகமான அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துருக்கு. நம்ம புதிய ரகன்றதுனால எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது நண்பர்களே. தயவு செஞ்சு உடனே காசுகள் வாங்கிட்டேன்னு சொல்லுவீங்க. எனக்கெல்லாம் காசுகள் கொடுக்குற அளவுக்கு நம்மளாம் வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு சின்ன கொசுக்கள் கூட கிடையாது நண்பர்களே. நம்மளாம் ஒரு சாதாரண ஒரு விவசாயி. எனக்கெல்லாம் காசுகள் கொடுத்து இதெல்லாம் சொல்ல சொல்ல மாட்டாங்க. நான் சொன்னாலும் சொல்ல போகிறது கிடையாது, சொல்ல சொல்லுனாலும். ஆனால் அதெல்லாம் நடக்கிறது சாத்தியமே இல்லாது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறத நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். விஎன்ஆர்லேருந்து ரஜினின்ற ரகம் நடவு பண்ணோம். இன்றைக்கி குழித்தட்டில் நடவு பண்ணி பத்தாவது நாள் நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணோம். அதுலேருந்து இன்றைக்கி எட்டு நாட்கள் ஆகுது. இந்த எட்டு நாட்களில் மொத்தம் பதினெட்டு நாட்களில் நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகள் வந்து கொடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், இதான் மீசை கொடிகள் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் செடிகளை தாண்டி இதுதான் வந்து இந்த கொடிகள், இந்த ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பந்தல்களில் இந்த நம்ம கொடி கட்டினாக்கா அதில் பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி கீழே விழாமல் இருக்க காப்பாற்றக்கூடியது. செடிகளுடைய வளர்ச்சிக்கு முக்கியமானது இந்த கொடிகள் ஸ்ப்ரிங்கு தான். அதுவே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த எட்டு நாட்களில் மனசுக்கு திருப்தியான அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்குன்றதான் ஒரு விஷயம். இப்போ தான் நம்ம தோட்டம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செடிகளையும் நம்ம ஆய்வு பண்ணோம். இந்த ஒரு செடியில் ரெண்டு மூணு செடிகளில் புழுக்களுடைய தாக்குதல் இருந்தது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு அற்புதமான அளவுக்கு சில செடிகளில் அந்த பாம்பு கோடுகள் இருந்தது. அந்த பாம்பு கோடுகளுக்கான மருந்துகள்லாம் அது பெருசாக நமக்கு பிரச்சனை கொடுக்காது. வைரஸ் நோய் தாக்குதல் இன்றைக்கி வரைக்கும் கிடையாது. இன்னும் ஒரு வாரத்தில் எப்படி இருக்குன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய விவசாயத்தில் இந்த செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி. விவசாயம் காப்போம்.